காலங்களில் வருகின்ற மழையை வடேதலா ஏரி என்கிற ஏரிக்கு வழங்கு கால்வாயாக இந்த கால்வாய் இருக்கிறது இந்த கால்வாயின் வழியாக வடேதலா கால்வாய்க்கு முன்பாக பதிமூணு ஏரிகளுக்கு இந்த கால்வாயின் வழியாக நீர் சென்று அந்த ஏரிகள் நிறைகிறது அதைத் தொடர்ந்து வடைதளா ஏரிக்கு சென்று அங்கு நிரம்பி வடைதள ஏரி என்பது அதனுடைய நீர்பிடிப்பு பகுதியை எட்நூற்றி ஐம்பது ஏக்கர் நீர்பிடிப்பு பகுதியே அவ்வளோ அளவுக்கு இருக்கிறது மிகப்பெரிய ஏரி அதிலிருந்து பரூர் தொகுதிக்கு கால்வாய் வெட்டப்பட்டிருக்கிறது அதிலிருந்து உபரி நீர் வருகின்ற பொழுது அங்கே பதிமூணு ஏரிகளுக்கு தண்ணி செல்கிறது மொத்தமாக முப்பத்தி ரெண்டு ஏரிகளுக்கு நீர் சென்று நிறையக்கூடிய கால்வாய் இந்த கால்வாய் இந்த கால்வாய் பழமையடைந்த காரணத்தினால் மழை பெய்து நீர் வருகின்ற பொழுது ஆங்காங்கே பழுது ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் விரைவாக ஏரிகள் நிரம்பாமல் நீர் வீணடிக்கப்படுகிறது அதை கருத்தில் கொண்டு பொதுப்பணித்துறையினுடைய பொறியாளர்களை வைத்து எந்தெந்த பகுதியில் பாதிப்பு இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து வழங்கப்பட்டு அந்த பணியை துவக்கின்ற நிகழ்ச்சியாக தான் இருக்கிறது இந்த பணி முடிந்தவுடன் மழை வரும் காலங்களில் விரைவாக நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த முப்பத்தி ரெண்டு ஏரிகளுக்கு தண்ணீர் விரைவாக சென்று நிரம்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது எனவே அந்த பணியை தூக்குவதற்கு இன்று நாங்கள் பூமி பூஜை போட்டோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் அண்ணாமலை அவர்கள் இரண்டு தினங்களாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாத யாத்திரை நடத்தினார் இது என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டு போகணும் நீங்க எப்படி பார்க்குறீங்க பார்க்கறீங்க அவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறார் அதன் ஒரு பகுதியாக பத்து பதினொன்று தேதி நம்முடைய மாவட்டத்தில் வந்திருக்கிறார் அவ்வளோதான் அவ்வளோ பெரிய சிறப்பான ஒன்றும் செய்தி இல்லை அதில் பாத யாத்திரையின் போது காமராஜர் அவர்களையும் மோடி அவர்களையும் ஒப்பிட்டு பேசுகிறார் காமராஜர் மறுபிறப்பு மோடி அப்படின்றாரு சமூக நீதியை வந்து மோடி தான் காப்பாற்றுறாரு காமராஜருக்கு எடுத்து அப்படின்ற மாதிரி பேசியிருக்க காமராஜரோடு தற்கால தலைவர்களை நரேந்திர மோடி மட்டுமல்ல இன்று இருக்கின்ற தற்கால தலைவர்கள் யாரையும் காமராஜரோடு ஒப்பிட்டு பேசவே அவர் மிகப்பெரிய ஒரு கர்ம வீரர் எழுந்தால் மீண்டும் படுக்கின்ற வரையில் மக்களையே இழைத்து மக்களுக்காகவே வாழ்கிறார் மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை இருக்கிறார் சுதந்திர காலத்திலிருந்து அவர் நல்ல உயிருடன் இருக்கின்ற வரையில் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு கருணை வீரர் மக்கள் தலைவர் மறைந்த அந்த மகோன்னத தலைவரோடு இன்றிருக்கின்ற தலைவர்களை எப்படி ஒரு சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் அதேபோல் முதலீட்டாளர் மாநாட்டில் மத்திய பிரதேசத்தையும் தமிழகத்தையும் ஒட்டிட்டு பார்க்குறாரு இங்கே ஆறரை லட்சம் கோடி தான் ஒன்று இருக்குது அங்கே முப்பத்தி மூணு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி அவங்க அவர் அண்ணா திரு அண்ணாமலை பேட்டியில் சொல்லியிருக்கிறார் மத்திய பிரதேசம் இல்லை உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி மூணு லட்சம் கோடியும் குஜராத்தில் எல்லாம் சொல்லியிருக்கிறார் நான் அண்ணாமலையை கேட்கிறேன் திரு அண்ணாமலையை நான் கேட்கிறேன் பாரத பிரதமர் நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்று கொள்கின்ற இந்த கட்சியினுடைய தலைவர்கள் தொழில் முனைவோர் மாநாடு நடத்துகின்ற பொழுது எல்லா மாநிலத்திலும் அந்த முதலமைச்சர் நடத்துகின்ற மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து இங்கெல்லாம் வந்து நீங்கள் தொழில் ஆரம்பியுங்கள் உரிய பாதுகாப்பான மாநிலம் என்று சொல்லியிருந்தால் நான் உண்மையிலேயே திரு அண்ணாமலை சொல்வதை வரவேற்று மாறாக குஜராத்திற்கு சென்று ஒரு பிரைம் மினிஸ்டர் அங்கே உட்கார்ந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து பேசி அனுப்புகிறார் அப்படி என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் கூட அவர் பிறந்த மண்ணிற்கே சிறிய வட்டத்திற்குள் போய் சென்று விடுகிறார் சென்று நின்று விடுகிறார் அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அண்ணாமலைக்கு குறிப்பாக திராவிட ஊழல் திராவிட கட்சிகளால் தமிழ்நாட்டை காப்பாற்ற சொல்றாரு பிஜேபி தான் காப்பாற்றணும்னு சொல்றாரு அது குறிப்பா அந்த இடத்துல பேசும்போது தனிப்பட்ட முறையில தலி எம்எல்ஏ கொடூரமான ஒரு எம்எல்ஏங்கிறாரு எம்எல்ஏ வந்து பார்க்கும்போது தனிப்பட்ட ஒவ்வொரு தனியாக விமர்சிச்சு பேசியிருக்கிறார் நேர்த்தி கூட்டத்தில் திராவிட இயக்கங்கள் ஆட்சி குறிப்பில் இருந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் தான் அதுவும் குறிப்பாக இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது புரட்சித் தலைவர் அம்மா முதலமைச்சராக இருந்த எங்களுடைய பொதுச்செயலாளர் பொதுச் செயலாளர் எடப்பாடி தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கியிருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இன்று திரு அண்ணாமலை சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் சிறந்த மாநிலம் என்று அது மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆனாலும் சரி நீர் மேம்பாட்டு துறை ஆனாலும் சரி அல்லது நெல் விளைச்சலானாலும் சரி அல்லது கல்வித்துறை ஆனாலும் சரி எந்த துறை எடுத்தாலும் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று மத்திய அரசே அழைத்து வந்து பாராட்டு தெரிவித்து பாராட்டு பத்திரம் வழங்கி கொண்டிருக்கிறது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே நான் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தபோது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அழைத்து சென்று நானே பல விருதுகளை தமிழ்நாட்டுக்காக வாங்கி வந்திருக்கிறேன் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது அன்றைய அமைச்சர்கள் அந்தந்த துறையிலே சென்று வாங்கி வாங்கியிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி பல மாநிலங்களில் இருக்கிறது ஆட்சிகள் இருக்கிறது அந்த மாநிலங்களுக்கெல்லாம் கொடுக்காமல் தமிழகத்துக்கு கொடுக்கிறது என்று சொன்னால் திராவிட கட்சிகள் ஆட்சி இருக்கின்ற இந்த தமிழகம் தான் முதன்மை மாநிலமாக இருக்கிறது என்று இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்ற அந்த அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வெகுமதி கொடுத்து கொண்டிருக்கிறது அதை மறைத்து இங்கே தான் தோன்றித்தனமாக வருகின்ற இடத்திலெல்லாம் எதையோ ஒன்று சொல்லி இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளை விமர்சனம் செய்து செல்வது என்பது ஒரு நாகரிகமான அரசியல் இல்லை அவர் இப்பொழுதுதான் வந்திருக்கிறார் ஏனென்றால் காவல்துறையில் இருந்தவர் எப்பொழுதுமே அவர் காவல் போலீஸாக இருக்கின்றவர்கள் அவருடைய சிந்தனைகள் முழுதுமே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க அது மாதிரி ஆள் அவரு நாம் என்ன பண்ண முடியும் அவர் பேசிகிட்டு இருக்காரு அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனை வந்து இப்போ அரசியலாக மாறிட்டு இருக்கிறது பாஜக வந்து ராமர் கோயிலை வந்து பாராளுமன்ற தேர்தலுக்காக ஒரு அரசியல் சின்னமாக வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு விமர்சிக்கப்படுகிறது ஒரு பக்கம் சங்கராச்சாரியார்கள் வந்து சிலர் வந்து புறக்கணிக்கிறாங்க ராமர் கோயில் கூட முடக்க ஏன்னா மோடி அவர்கள் ராமரை தொட்டு இது பண்ணுறதை ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க கோயில் பணி திருப்பணிகள் முழுமையாக முடியாமலே ராமரசி குடமுழுக்கு செய்வதை வந்து ஏற்றுக்க முடியாதுன்ற என்ற ஒரு விமர்சனம் ஏற்படுது பாராளுமன்ற தேர்தலுக்காக தான் இவ்வளோ அவசர இதில் பண்ணுறாங்கன்னு ஒரு விமர்சனம் அடைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னார் இதயத்தை உண்டாட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டார் ராமர் கோயில் திருப்பணிக்கு எங்களுடைய தலைவர் ஒரு ஆதரவு தெரிவித்தார் இன்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போட்டிருக்கிற எடப்பாடியார் அவர்கள் சற்று உடல்நலம் குறைவாக இருக்கிறது உடல்நலம் சரியாக இருந்தால் அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வேன் என்று ஆக ராமர் திருக்கோயிலில் அரசியல் பேசுவதை நாங்கள் விரும்பவில்லை காரணம் தேர்தலை முன்னிறுத்தி காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்ற வகையில் இது ஒரு காரணமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கின்ற வட மாநிலங்களைச் சேர்ந்த கட்சிகள் இதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களைப் பற்றி நாங்கள் இங்கே கருத்து சொல்ல விரும்பவில்லை மாறாக எங்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மாவோடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு எங்களுடைய பொதுச்சேலர் நிலைப்பாடு எனவே அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை அமைச்சர் உதயநிதி வந்து இப்போ துணை முதலமைச்சர் அறிவிக்கப்படுற அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க அதை எப்படி பார்க்குறீங்க வாரிஸ் அரசியல் காரணம் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் தன் குடும்பத்தையே முழுவதுமாக அரசியலுக்கு ஈடுபடுத்தியவர் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் அவருடைய மருமகன் மத்திய அமைச்சர் பேரன் மத்திய அமைச்சர் மகன் மத்திய அமைச்சர் பெரிய மகன் மத்திய அமைச்சர் சின்ன மகன் தமிழகத்தினுடைய மாநில துணை முதலமைச்சர் மகள் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னும் யாராவது இருப்பார் அடுத்தது இப்பொழுது அவருடைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சர் நாளை துணை முதலமைச்சர் ஆகலாம் அடுத்த துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்து விட்டு கூட திர்பத்தின் காரணமாகவோ உடல்நல நலத்தின் காரணமாகவோ இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் கூட கொடுக்கலாம் இன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருக்கின்ற காரணத்தில் அவர் வரலாம் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் மக்கள் தூக்கி எறிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்று நான் தெரிவித்துக் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில மாதங்களில் பார்த்தா திமுக இருந்து அதிக பேர் விலகி அதிமுக இணைஞ்சிட்டு இருக்காங்க இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது இது பாராளுமன்றத்துக்கான ஒரு முன்னோட்ட பணிகளா ஆளுங்கட்சியிலிருந்து ஒருத்தர் வரதுன்றது இன்னைக்கு அது ஒரு பாராளுமன்றத்தினுடைய முன்னோட்டமான கருத்து என்பதை விட நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பருவூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் அடுத்ததாக அவர் ஒன்றிய பெருந்தலைவர் அவர் நீண்ட காலமாக அந்த கட்சியில் இருந்தவர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சியிருந்த போதும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர் இப்பொழுது வருகிறார் என்று சொன்னால் அந்த கட்சியின் மீது வைத்திருந்த நம்பிக்கை அவருக்கு அந்த நம்பிக்கை விட்டார் அதன் அடிப்படையில் தான் நம்பிக்கைக்குரிய இயக்கம் எது என்று பார்க்கின்ற பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று முடிவு செய்து கழகத்தினுடைய பொதுச்சேரி எடப்பாடியினுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறார் இப்படி வருகின்றவர்கள் ஏனென்று சொன்னால் ஆளும் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆளும் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற நிலை இருக்கின்ற பொழுதே அங்கிருந்து வருதா என்று சொன்னால் அந்த இயக்கத்தின் மீது இயக்கத்தினுடைய தலைவர்கள் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் அந்த இயக்கம் அந்த தலைவர்கள் இங்க இருக்கின்ற சொண்டர்களுக்கு சரியான வாய்ப்போ மரியாதையோ பார்வையோ செலுத்தாத காரணத்தினால் இனி எதிர்காலம் இவரிடத்தில் இல்லை என்ற சூழலில் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் பொதுச் செயலர் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள் இந்த இயக்கம் நிச்சயமாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு அளிக்கும் என்பதை சார் அதிமுக கூட்டணியில் வந்து பாமக அது எங்களுடைய போற்றத்துக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னால் அறிவிக்க முடியாது பேச்சுவார்த்தை தொடங்கிடுச்சிங்களா தொடர்ந்து நடந்து கொண்டே அது கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது முடிந்த பின்பு உங்களை சந்திக்கின்ற தான் அது தெரியும் அதற்கு முன்பே நடக்கின்றதெல்லாம் நேரடியாக ஊடகங்கள் சொல்ல முடியாது கடந்த பன்னீர்செல்வம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி வந்தாரு அவர் என்ன சொல்றா பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரான பிறகு பொதுச்சேரியான பிறகு எந்த தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை இதற்கான காரணம் அதிமுக நான்கைந்து பிரிவுகளாக சிதறி கிடக்கிறது சிதறிய பிரிவுகளை ஒன்று சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு சொல்றாரு உங்களை பற்றி கேள்வி எடுக்கும் போது அவரோட கூட இருக்கிறவங்க அவருக்கெல்லாம் இவருக்கு பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லி தட்டி கிடைக்கிறாங்க இத எப்படி பாக்குறீங்க ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த இயக்கத்தில் இருந்தவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய கருணையால் அமைச்சர் பதவி முதலமைச்சர் பதவி என்று பல்வேறு பதவிகளை வகித்தவர் அவர் இந்த இயக்கத்தினுடைய நலனில் அக்கறை காட்டாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக செயல்பட்ட காரணத்தினால் அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார் வெளியேற்றப்பட்ட பின்பும் தொடர்ந்து இந்த கட்சிக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்து எதிரிகளிடத்திலே அவர்கள் கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த இயக்கத்தினுடைய சக்தியை வலுவிழக்க செய்ய முயற்சி செய்கிறார் இப்படி அவர் செய்கின்றது என்பது ஒரு முதலமைச்சர் கொடுத்த இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை ஏமாற்றுகிறார் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு துரோகம் செய்கிறார் அப்படி தனக்கு இவ்வளவு பெரிய வாழ்வு கொடுத்த தலைவரையும் இந்த இயக்கத்திற்கும் துரோகம் செய்கின்ற அவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது மிக வருத்தமாக இருக்கிறது தேவையில்லாத ஒருவரை நீங்கள் கேட்காமல் ஆக்கப்பூர்வமான கேள்வி கேளுங்கள் நான் சொல்லுங்கள் இப்போ சின்னம் கொடி எதையுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு மீண்டும் நீதிமன்ற உத்தரவு வந்திருக்குது இதை மீறி அவர் பயன்படுத்தினால் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும் ஏற்கனவே நீதிமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு உத்தரவு உத்தரப்பிற்கு பின்பு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மேல்முறையீடு செய்கிறார் நதி மழைக்காலங்களில் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த மைய அரசனுடைய நிதி அமைச்சர் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொல்லி சென்றார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாரத பிரதமர் கூடுதலான நிதியை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி சென்று விட்டார் ஆக அவர் அவருடைய கட்சிகள் இல்லாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு வஞ்சித்துக் கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மை தொண்டர்களை மீட்கின்ற போராட்டம் இது விசித்திரமாக இல்லை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மேல்முறையீடு செய்கிறார் டிவிஷன் இரண்டு நீதி அவருடைய மனுவை தள்ளுபடி செய்கிறார் நீதிமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் அவர் செய்த தவற்றுக்காக அவர் மீது ஏற்கனவே ஒரு நீதிபதி குட்டினார் இருக்கணும் மறுபடியும் வராது ரெண்டு குட்டு குட்டிருக்காங்க மறுபடியும் பேசுறாரு என்ன காரணம்னா எப்படியாவது இந்த இயக்கத்தினுடைய சக்தியை வலுவிழக்க வேண்டும் என்பதற்காக சுயநலத்தோடு செயல்படுகின்ற